வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும் என்ற நூலிலிருந்து ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பதிவை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். நரகம் என்பது உண்டென்றால் அதுவே மிக உயரிய ஸ்வர்க்கத்தை மிக விரைவில் எய்துவதற்கான குறுக்கு வழியாக இருக்கும். ஒவ்வொரு ஈடன் பூங்காவில் இருந்தும் கடவுள் நம்மை துரத்துகின்றார். அவ்வாறு துரத்துவதால் நாம் பாலைவனத்தின் வழியே பயணம் செய்து இன்னும் தெய்வீக தன்மையுடைய ஒரு ஸ்வர்க்கத்தை அடையும்படி அவர் நம்மை வற்புறுத்துகிறார். இடையே வந்து வாட்டும் இந்த கொடிய பயணம் எதற்கு என்று கேட்கின்றாயா? அப்படியானால் நீ உன் மனதால் ஏமாந்து விட்டாய். உன் மனதுக்கு பின்னிருக்கும் உன் ஆன்மாவையும் அதன் மர்ம மர்ம ஆர்வங்களையும் ஆர்வங்களையும் ரகசிய ஆனந்தங்களையும் நீ ஆய்ந்து உணர வேண்டும் என்று அர்த்தமாகும். ஆரோக்கியமான மனம் வேதனையை வெறுக்கின்றது. மனித மனம் சில சமயங்களில் வேதனையை நாடி ஆசைப்படுவதை இயற்கைக்கு புற புறம்பானதாகும். அது ஒரு நோயாகும். ஆனால் இரும்பு வேலை செய்யும் கொல்லன் உலையில் புடமிடப்படும் இரும்பின் வேதனையில் எவ்வாறு அக்கறை காட்டுவதில்லை எவ் எவ்வாறு அக்கறை காட்டுவதில்லை, அவ்வாறே ஆன்மாவும் மனதை பற்றி அக்கறை கொள்வதில்லை. அது தன்னுடைய தேவைகளையும் வே வேட்கைகளையும் பின்பற்றி செல்கின்றது. சில சமயங்களில் இரக்கம் அன்பும் பதிலாக நாம் அளிக்கக்கூடிய நல்லதோர் மாற்றுணர்ச்சியாக இருப்பதுண்டு. ஆனால் அது எப்பொழுதும் இத்தகைய மாற்று பொருளாதாரம்தான் பொருளாகத்தான் இருக்கும். அதுவே ஒருபோதும் அன்பாகிவிடாது. சுய இரக்கம் என்பது எப்பொழுதும் சுய அன்பிலிருந்து பிறப்பதாகும். ஆனால் பிறருக்கு இரக்கம் காட்டுவதே அவர் மீதான அன்பிலிருந்து எப்பொழுதும் பிறப்பதில்லை. சில சமயங்களில் இரக்கம் என்பதை வேதனையிலிருந்து சுயநலத்துடன் ஒதுக்கி ஒதுங்கிய பின் வாங்குவதாகும். சில சமயங்களில் அது செல்வந்தன் ஏழைக்கு இருமாப்புடன் இடும் பிச்சையாகும். உன்னுள் மனித இரக்கத்தை வளர்ப்பதற்கு பதிலாக இறைவனின் தெய்வீக கருணையை வளர். நாம் ஊக்குவிக்க வேண்டிய நற்குணம் இதயத்தை அரித்து உட்பாகத்தை நலி நலிவுபடுத்துவதாகிய இரக்கம் அன்று. தெய்வீக திறன் கொண்ட கலக்கமற்ற கருணையாகும், உதவும் மனப்பான்மையாகும். ஒரு மனிதனின் உடலையோ மனதையோ துன்பத்திலிருந்து காப்பது அவனுடைய ஆன்மாவுக்கோ மனதுக்கோ உடலுக்கோ எப்பொழுதும் நல்லதாகவே இருப்பதில்லை. இது மனித முறையின் கருணை கொள்வோர் காணக்கூடிய மிக கசப்பானதோர் அனுபவமாகும். மனித இரக்கம் அறியாமையிலிருந்து பலவீனத்திலிருந்து பிறப்பதாகும். அது உணர்ச்சிகளின் அடிமையாகும். தெய்வீக கருணையை புரிந்து கொள்கின்றது, உய்த்துணர்கின்றது, காப்பாற்றுகின்றது. எவரென்று பாராமல் எல்லோருக்கும் கருணை காட்டுவது பெருந்தன்மை வாய்ந்த அருங்குணமாகும். ஒரேயொரு உயிருக்கு கூட சிறிதளவு துன்பமிழைக்காமல் இருப்பது மனித நற்குணங்கள் அனைத்திலும் உயரியதாகும். ஆனால் இறைவன் இவை இரண்டையும் கடைபிடிப்பதில்லை. அதனால் அனைத்திடமும் அன்புடன் இறைவனை விட மனிதன் பெரும் தன்மை மிக்கவன், உயரியவன் என்றா பொருள்? மனிதரை நேசி, அவருக்கு சேவை செய். ஆனால் அவர்களுடைய பாராட்டுகளுக்கு ஆசைப்படாதவாறே கவனமாய் இரு. கடவுளின் குரலையும் அவருடைய தூதர்களின் குரலையும் கேட்காமல் இருப்பவனைத்தான் இவ்வுலகம் ஆரோக்கியமான மனநிலையில் இருப்பவனாக கருதுகிறது. எங்கும் கடவுளை காண். முகமூடிகளாக அச்சமடையாதே. பொய்மையெல்லாம் உருவெடுத்து கொண்டிருக்கும் அல்லது உருக்குலைவடைந்து கொண்டிருக்கும். மெய்மையை தோல்வியெல்லாம் மறைந்திருந்து வெளிப்படும் வெளிப்பட போகும் வெற்றியை, பலவீனம் எல்லாம் தன் பார்வையிலிருந்து தன்னை மறைத்து கொண்டிருக்கும் வலிமையை, வேதனையெல்லாம் ஒரு இரகசிய தீவிர ஆனந்தமே என்பதை நம்பு. நீ அயராமல் உறுதியாக நம்பினால் இறுதியில் சர்வ மெய்யை மெய்மையும் சர்வ வல்லமையும் சர்வ ஆனந்தமும் கொண்ட இறைவனை காண்பாய், அனுபவிப்பாய்.